கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு பட்டப்படிப்பு அவசியம். புதிய கல்வி தகுதி நிர்ணயம். கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு புதிய கல்வி தகுதி நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி +2வில் உயிரியல் அல்லது தாவரவியல், விலங்கியல் பாடங்களுடன் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசின் கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் செயலாளர் என். சுப்பையன் வெளியிட்டுள்ள ஒரு அரசாணையில், கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை ஆய்வாளர் கிரேட் 2 நேரடி நியமனம் பதவி உயர்வும் 9:1 என்ற விகிதாச்சார அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். நேரடி நியமனத்துக்கு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதோடு +2வில் உயிரியல் பாடம் அல்லது தாவரவியல், விலங்கியல் பாடங்களை படித்திருக்க வேண்டும். பதவி உயர்வை பொறுத்தவரையில் கால்நடை பராமரிப்பு துறையில் உதவியாளர்களாக பணியாற்றுவோர் 5 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்று மேற்குறிப்பிட்ட கல்வி தகுதியை பெற்றிருந்தால் பதவி உயர்வுக்கு தகுதியுடையவராவார். நேரடி நியமனம் மூலமாகவோ அல்லது பதவி உயர்வு வாயிலாகவோ கால்நடை ஆய்வாளர் பணிக்கு நியமிக்கப்படுவோர் தகுதி காண் பருவத்திற்குள் 11 மாத கால கால்நடை ஆய்வாளர் பயிற்சி முடிக்க வேண்டும். முன்பு கால்நடை ஆய்வாளர் கிரேட் 2 பணிகளுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி +2 தேர்ச்சியாகும். காலி பணியிடங்களுக்கு ஏற்ப தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு 11 மாத காலம் கால்நடை ஆய்வாளர் பயிற்சி அளிக்கப்படும். இப்பயிற்சியை முடித்த பின்னர் அவர்கள் கால்நடை ஆய்வாளர் கிரேட் 2 பதவியில் நியமிக்கப்படுவர். தற்போது புதிய கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டிருப்பதால் விரைவில் நேரடி தேர்வுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.